பைக் நிப்பாட்டீங்கன்னா போலீஸ்காரன் கண்டிப்பா காவல்துறை வச்சு நடவடிக்கை எடுப்பான். சோத்தீங்க சோத்த என்ன தேத்தீங்க. முதலாவதாக ஓட்டக்கூடிய வாகனம் நமது சண்முகபுரம் மெடிக்கல், அதை ஓட்டி செல்லக்கூடிய சாரதி சாரங்கபாணின்னு சொல்லுவாரு.
சரி
இரண்டாவதாக இதை ஓட்டி செல்லக்கூடிய சாரதி கருப்புத்துறை வரவர் கரிசகுளம் சொல்லுவார்ல. முத நாள் வந்து போயிட்டு வந்துருவாரு பந்தயத்துக்கு.
சரி.
ஏப்பா பெரிய மாட்டு வண்டி பந்தயம் நடக்கும் போது Valaramanikkam மாபெரும் எல்கை பத்தி முதல்ல எப்படி பேசுவாரு நல்லா கேட்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படி பேசுவாரு? மாபெரும் எல்கை பந்தயம், இந்த எல்கை பந்தயத்தை நடத்தி கொண்டிருக்கும் Valaramanikkam கிராம பொதுமக்கள் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்கப்படுகின்றோம். முதல் மாடாக சீட்டு கொடுக்க போடப்படுகிறது. ஆங்காக பெரிய மாட்டு வண்டிக்கு சீட்டு போட நபர்கள் தங்களது பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம் அப்படின்னு சொல்லுவார்.
இது எப்ப?
சீட்டு கொடுக்கையில மறுபடி வண்டியை ஓட்டிக்கிட்டு போவாங்கல்ல.
சரி. ஆமா.
ஏமா ஓடுற பைக் யாரும் போடக்கூடாது, பைக் நிப்பாட்டீங்கன்னா போலீஸ்காரன் கண்டிப்பா காவல்துறை வச்சு நடவடிக்கை எடுப்பான். சோத்தீங்க சோத்த என்ன தேத்தீங்க அப்படின்லாம் கேட்பாரு.
அங்கே.
ஆமா, லத்திய திங்க.
சரி.
அப்ப வண்டி போக வண்டி கிளம்பையில ஆரம்பிச்சிருவாரு.
எப்படி
எப்படி? முதலாவதாக ஓட்டக்கூடிய வாகனம் நமது சண்முகபுரம் மெடிக்கல், அது ஓட்டி செல்லக்கூடிய சாரதி சாரங்கபாணின்னு சொல்லுவாரு.
சரி.
இரண்டாவதாக இதை ஓட்டி செல்லக்கூடிய சாரதி கருப்புத்துறை வரவர் கரிசகுளம் சொல்லுவார்ல.
ஆ
வண்டி மாடெல்லாம் நல்லா போகும், குரல் அப்படி இருக்க.
ஆமா.
ரெண்டாவது சின்ன மாட்டு வண்டி பந்தயத்துக்கு வந்துருவாங்க.
சரி.
வந்த உடனே ஆரம்பிப்பாரு.
எப்படி?
பந்தயம் நடக்குது, உள்ள மறைக்க கூடாது, அந்த வண்டி போற நாட்டியா அப்படின்னு குரல் கொஞ்சம் உள்ள போகும். மூணாவது நாள் சின்ன மாட்டுக்கு வருவாங்க. போப்பா வருஷம் வர மறைக்காதுப்பா அப்படின்னு குரல் இருக்க இருக்க உள்ள சுருங்க.
உள்ள சொல்லுங்க.
என்ன ராக்கெட் வாய்ஸ் மாதிரி இருக்கு.
ஆனா நாலாவது நாள் போவார் வீட்டுக்கு. அந்த பொண்டாட்டிட்ட கஞ்சி குடிக்க போவாரு.
கியா மியா
கஞ்சி குடிக்க போறவருக்கு தான் குரல் வரும் பாரு வெளியே.
கியா மியா கியா.
சியாமி அங்கியான்னு வராது.
சரி.
எதுக்கு சொல்லாருங்கன்னா ஒளிபெருக்கியார் நிலத்தா இருக்குட்ட.
என்னையா
அந்த பப்புனுக்கார வெளியே வந்தா என்னமோ இது பேச முடியா?
என்ன நினைச்ச நீ?
என்ன நினைச்ச?
என்னையா ஆடி பாடி இருக்க நீ பாடு.
என்ன
கீழே தொலைச்சிட்டு வந்துட்டியா மாதிரில. இந்த வயசானவங்க தண்டட்டி தோடுலாம் போட்டிருந்தா பார்த்து வச்சுங்க, பெரிய கலைவாணி பையன். அந்த பொம்பளை அதை விட பெரிய ரவுடி முண்டை அந்த முண்டை.
ஏ இங்க இருமா. ஏமா வாமா, என்னம்மா அது Nadakam அது? ஏமா ரெண்டு பொம்பளையில வாங்க.
அங்க பாரு, கட்டிப்பிடிச்சிட்டு உட்காந்துருக்கா. பயந்து போய் ஒரு ஆம்பளைக்கு உன் பொட்டாட்டிய கண்டுபிடிக்க முடியல, போய் போய் பாவம் அவர் போய் கண்டுபிடிக்கிற. என் மரியாதை வரியா இல்லையா? வாடா போத அங்க இருக்க ஜாமான கவர் விட்டுறாத, முதல்ல ஏறி வா.
ஆமா, இந்த பாடி எப்ப தூக்க போறீங்க?
அவரை உச்சி போடு பாவத்தை.
ஆமா, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகன்னு இருக்குல்ல, இருக்குல்ல.
திருத்தலுக்கு சேர்த்துதாமா இருக்கு.
பொறுமையா பேசிக்க.
ஏன் ஓடி போவியா அந்த பக்கம்?
ஏன் மூக்கால அழுகுற? கொட நோத்தம்மல பேசலாம்.
ஏன் போட உகத்தமல நீ பேசிட்டா.
பிரித்து எழுதுகன்னு இருக்குல்ல.
ஆ
இப்ப பிரித்து எழுதுனா ராக்கெட் ராஜாவை எப்படி பிரிச்சு எழுதுவ?
ராக்கெட் ராஜா பிளஸ் லாஜிக் ராஜான்னு போடுவேன்.
ராக்கெட் பிளஸ் ராஜா, ராக்கெட் ராஜா.
ஆமா, ராமூர்த்தி பிளஸ் ராமூர்த்தி பிடிச்சிருவேன்.
ராமமூர்த்தி எப்படி பிரிச்சு எழுதுவ? அவன் Sakthivel,
Sakthivel Sakthivel plus Sakthivel கூப்பிடுவேன்.
Sakthi plus Vel Sakthivel.
ஆமா சரி.
நல்லா கைவிடுமா, உன் படிச்ச நிரூபிச்சிட்டிய. சரி சரி. இப்ப மதுரைக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, பொதும்பு இருக்குல்ல.
என்ன ஒரு கோதும்பு? ஆமா இருக்கு இருக்கு
அந்த பொதும்பை பிரிச்சு எழுது,
கோதும்பு.
பிரிச்சு எழுது.
ஆ போது
பொது பிளஸ் நீ சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
என்ன சொல்ல?
சத்தியாலு எனக்கு நீ கம்பெனி விடுறா. பொதும்பை பிரிச்சு எழுதுனேன் நான், பொதுவை நான் சொல்லிடுவேன். ரெண்டாவது வார்த்தை நீ போடுறப்ப இரு. பொது பிளஸ் எப்படி வர? பொது பிளஸ். இப்ப அடுத்து வந்து பரணிதரன் நீங்க போடுறீங்க. இப்ப பொது பிளஸ் சொல்லுவேன்.
இம்பு.
நீனு ரொம்ப முன்னேறி அப்டேட் ஆகி போய்கிட்டு இருக்கீடா.
அண்ணே திருப்பி சொல்லுங்க.
சேர்த்து எழுதுக்கு வந்துருவோம்.
ஆ சொல்லு.
உன் பேர் திருவேணா, உன் பேர் திருவேணா, உங்க அப்பா பேரு ஓகானா.
என்ன திருவேடம்மா? திருவேடா போகலாம்.
நீ நூறு நாள் விளையாட்டையில கையெழுத்து போட போற.
சரி போடுவேன்.
அப்ப ஓனா போட்டு தானே போடுவ. அப்ப எப்படி சொல்லுவ?
எப்படி சொல்லு?
ஓ உன் பேர் என்ன?
ஓ திருவேடா.
திருவேணா. ஆமா, எப்படி சொல்லு?
ஓ ஓ திருவேடா.
ஓ ஆ அப்படி சேர்த்து சொல்லு. ஆ அது நல்லா பண்ணுவீன்னு எனக்கு தெரியும்.
ஆ
ஆமா, அதுக்கு தான் ஆகுவ. சரி, அதுதான் இருக்கட்டும்.
சொல்லி கொடுத்த நீ தானே?
அப்படி அத என்கிட்ட மட்டும்தான் வச்சுக்கிறேன்னு.
ஆ ஏன்
நாலு ரோடுக்காரலாம் நம்பி போயிடாத. அது முண்டை முல்ல முன்ன பம்பு.
உன்னோட பொறுக்கி அவரெல்லாம் யா போயா மொத.
அப்படியா? Valaramanikkam? வாழ்ற மாணிக்கத்துல நீ இந்த இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட பசுமாடு.
ஆ நான் தான் பசுமாடு. சரி பசுமாடு.
என்ன மாடு? பசுமாடு. ஏன்னா மாட்டு வண்டி பந்தயம் காலையில் நடக்குதுல, அந்த மாட்டை பத்தி கொஞ்சம் பேசுவான்.
ஆமா சரி பேசுவோம்.
நீங்க வந்து பசுமாடு, நான் வந்து இந்த ஊர்ல நேர்ந்து விட்ட பொலி எருது.
நான் பசுமாடு. என்ன என்னது குடிக்கிறதா?
பொலி எருது, பொலி எருதுன்னா சென்னைக்கு போடுற மாடு லூசு மூதேவி.
ஆ
ஆமா, இந்த மாடு பக்கத்து ஊர்ல புதுப்பட்டியில மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி காளை மாடு.
எது? காளை மாடு. இந்த பசு மாடு வாழ்ற மாணிக்கத்துல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆ எங்க நான் மேய்ச்சிட்டு இருக்கேன், நீ பின்னாடி மேய்ச்சிட்டு இருக்க.
எங்க? வாழ்ற மாணிக்கத்துல நீ மேய்ஞ்சுக்கிட்டு இருக்க, நான் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து பின்னாடி மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
மேய்ஞ்சிட்டு இருக்க. சரி
அப்ப இந்த மாடு இந்த மாடை கூப்பிட்டது கூப்பிடுது.
எப்படி கூப்பிடுறது?
எப்படி? ஆறு நீ கூப்பிடுற, எப்படி கூப்பிடுற?
நான் எப்படி கூப்பிடுறேன்னா அம்மா.
ஏன் முண்டா அழுகுற? ஊழ முண்டா.
ஏய் உள்ள சொல்லுடா ஒழுங்கா.
அம்மா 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 மாடு என்னைக்காவது அழுதுருக்கா?
ஆ
அம்மா அப்படின்னு பசு மாடு கூப்பிடுது. எப்படி கூப்பிடுது?
எப்படி கூப்பிடுது?
எங்க இருக்கிறிய?
இங்க இருக்கிறேன்.
மறுபடி இங்க இல்ல, அதுக்கு இந்த காளை மாட்டு இருந்து பதில் வருது.
என்ன வருது?
என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
இப்பத்தே புதுப்பட்டி கம்மாயில மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு இந்த பசு மாடு சும்மா இருக்க கூடாது.
அது என்ன சொல்லுது?
மறுபடி சொல்லுது.
என்ன சொல்லுது?
இப்ப என்ன சொல்லுது?
இப்ப என்ன சொல்லுது?
அங்க மேய்ஞ்சது போதும், வளர மாணிக்கத்தை பக்கத்து வாங்க அப்படின்னு சொல்லுது.
அப்படிங்குது. சரி.
மறுபடி இந்த புலி எடுத்து சும்மா இருக்க கூடாது.
ஆ
மறுபடி இப்ப என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
என்ன ஆஹா
வந்துகிட்டு இருக்கேன்.
ஆ
மறுபடி இந்த பசு மாடு ஒரு அரிப்படுத்த மாடா இருக்கும் இருக்க.
அப்படியா?
ஆத்தே குடு.
மறுபடியும் அந்த மாடு ஆட முடிச்சிருச்சு.
ஆ
நாடகத்தை கெடுக்காதீங்க. இப்ப இந்த பசு மாடு என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன சொல்லுது?
இப்ப இங்க வந்துகிட்டு இருக்கேன்னு கேக்குது.
ஆ
அதுக்கு இந்த மாடு
என்ன ஆத்தே என்னடா கழுத மாதிரி
இப்ப என்ன சொல்லுது?
இப்ப என்ன சொல்லுது?
உன் பின்னாடிதான் நின்றுகிட்டு இருக்கேன்.
ஆ
உத்தரம்.
மறுபடியும் இந்த மூதேவி சும்மா இருக்க கூடாது. அந்த பசு மாடு பின்னாடி போய் உட்காந்துரு.
ஆமா.
நீ ஆரம்பத்துல இருந்தே பிணைஞ்சுக்கிட்டு இருக்க. உன் போதைக்கு நான் ஒரு கிடையாது. உனக்கு தான் பேச தெரியும், நீ பேசக்கூடாது.
என்ன பலி என்ன பலி?
போட்டிருக்கிற காய்கறி துண்டுக்காது மரியாதை கொடு. காய் துண்டை போட்டு இருக்கிற கோட்டை பூரா குடிச்சிட்டு நீ உட்காந்துருக்க. என்னத்த சொல்றது? செல்ல வச்சுட்டு உட்காருப்ப. ஒன் டைம் செல்லு இருக்கா? உன்னை கேட்டு ஒன்றரை லட்ச ரூபா போன் வீட்டுல வச்சிருக்கேன். மறுபடி
அளவு இல்லையா?
ஏய்
ஆரம்பிச்சிட வேண்டியதானே.
ஆ ஏ ஏ இல்லையா வாத்தியாரே,
என்னத்த ஆரம்பிக்க?
மூத்திர ஒப்புக்கியா
இந்த வரை இந்த வரைக்கும் சொன்னால எப்படி சொன்னா?
கப்ளிங்
எப்படி
காளை மாடு கூப்பிடுது நோனால அந்த காளை மாட்டுக்கு நான் காய் அடிச்சு விட்டுட்டேன் தெரியுமா?
பாத்தியா?
அப்படியா?
ஆமா பாத்தியா?
நீ நல்லா இல்ல
ஆ
அந்த பிள்ளை எப்படி ஆளு? ஏய்
ஐயா அந்த புள்ள காய் தான் அடிச்சிச்சு.
ஆ ஆ
இந்த காலத்துல கட்டை இருந்துச்சு, அந்த காலத்துல வாயை வச்சே கடிச்சு எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ அந்த பிள்ளை ஆடி ஜெயிச்சு பாரியா முத
ஏ
ஏமா நீங்க நல்லா வைத்தியம் பண்ணுவீங்க.
ஆடி பாரியா
இல்ல நீங்க நல்லா வைத்தியம் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன்.
ஆமா, நல்லா வைத்தியம் பண்ணுவேன்.
போதியா?
ஆமா, அந்த ஆல்ரவுண்டுக்காரனுக்கு வந்து பின்னாடி மூலமா இருக்கான், வெளி மூலம்.
ஆமா,
வெளி மூலமா உள் மூலமா?
வெளி மூலம்.
அதை
வெளி மூலம்.
நீ
சரி.
நீங்க லைட்டா வாய் வச்சு
மூல வைத்தியம் மூல வைத்தியம் தெரியும்.
ஆமா.
அதை வாய் வச்சு எடுத்து விடுங்க.
ஆனா மூலத்தை வந்து உங்க வாயை வச்சு கடிச்சு இழுத்து விடுங்க பாவம், கொஞ்ச நேரம் பொழைச்சிக்கிறேன்.
ஏ என் வாய் சின்ன வாயா, உன் வாயை வச்சு உருக்கிடியா?
ஆமா, அதுக்கு பதிலாக தானே தாளாயிரம் கூட்டி வந்திருக்க.
ஆ ஆமாயா ஆமாயா.
அதனால நல்லா பேசுறீங்க, நல்லா இது பண்றீங்கம்மா. இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்த பழ வியாபாரம் பண்றேன்.
பழம் வியாபாரம்னா என்ன பழம்?
ஏ பழங்கள், பழங்கள்ல பழ வியாபாரம்.
என்ன பழம்?
மாம்பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், அன்னாச்சி பழம், எல்லா பழம் வியாபாரம் பண்றேன்.
எல்லா பழம்மா.
உனக்கு என்ன பழம் வேணும்? எந்த பழம்னாலும் என்கிட்ட இருக்கியா?
கெயின் கெயின்.
எனக்கு உன்கிட்ட இருக்கிற முலாம்பழம் வேணும். பரவாயில்ல.
முலாம்பழம் அதுவா? அது காய்
உன் பழத்தை எடுத்து செப்பு பழத்தை எடுத்து சொல்லுங்க. உன் பழம் என் மாம்பழம்.
மாம்பழம் என்ன பழம்?
என் பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்? உருண்டை பழமா?
என் பழம் வாழைப்பழம்.
அந்த பழமே
வாழைப்பழம்.
என் பழம் எப்படியாப்பட்ட பழம்?
பழமே இல்லையே.
என்கிட்ட இருக்கிறது நேந்திர பழம்.
அட சின்ன பழம்
ஏய், நேந்திரம் பழம் தாம்மா இருக்கிற பெரிய பழம்.
டேய் இவன் பொய்யுன்றாடா.
அப்படியா?
அவர் பெட்டிக்கார பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
அவர் பழம் கற்பூரவல்லி.
கற்பூரவள்ளி.
ஆமா.
சரி.
அவர் மிருதக்கார பழம் என்ன தெரியுமா?
ஆ பூவம்பழம்.
அது வந்து பூகம்பழம்.
ஏய்
ஆமா, பூகம்பழம். அந்த பக்கத்துல எங்கிட்ட உட்கார்ந்து இருக்காருல்ல,
பூவம்பழம்.
என்ன வளம்?
இவர் பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
இவர் பழம் சிறுமலை பழம்.
சிறுமலை பழம். சரி, அந்த தாளக்கார பழம்.
ஆமா.
என் பழத்தை எப்ப பாத்தீங்க?
உன் பழத்தை ஊர் சங்கமே வாங்குது, மொட்டை குட்டியோட குடிச்சிட்டு படுத்து கிடந்த. நாங்க நாலு பேரும் வந்து வாழைப்பழம் வியாபாரம்.
ஆ அவர் என்ன பழம்?
அந்த தாளம் போடுறாருல தம்பி, கொஞ்சம் மூஞ்சியை காட்டுங்க.
ஆ என்ன பழையா?
அவர் மட்டும் என்ன பழம் தெரியுமா? அதுதான் குண்டு மிளகாய் பழம் வியாபாரம்.
குண்டு மிளகா பழையா?
வாயில வச்சிடாத சுறுசுறுன்னு இழுத்துறேன்.
ஏன் வச்சு பாத்திருக்கியா?
அதனால நீ வியாபாரம் நானும் வியாபாரம். இந்த இடத்துல சேர்ந்து வந்து ஆடி பாடி வியாபாரத்தை ஓட்டுவோமா?
ஆமா. ஆடி பாடி ஓட்டுவோமா? பொந்து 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 பொந்து.
பொண்ணு பொறுப்பு என்ன? உன் பேர் பொந்து, என் பேர் கம்பு.
ஆ சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
அப்படிலாம் போவேன். ஏன்னா பொந்து தோணுனாத்தான் கம்பை சுருக முடியும்.
ஆ என்ன
அதனால என் பேரை மாத்திட்டேன்,
ஹல்
அண்ணே, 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 ஒரு
பேரு?
ஹல் ஹல்
நிமிஷம் இருங்க. அத்தாச்சி உங்க பேர் என்னது?
பொந்து.
அண்ணே உங்க பேரு?
கம்பு.
நீங்க ரெண்டு பேரும் புடிச்சுக்கிட்டு.
அதுக்கு தான் உன்னைய கூட்டி வந்திருக்கேன். வாத்தியார் நீ தானடா. அதனால பேரை மாத்தியாச்சு.
என்ன பேரு?
என் பேர் சொக்கு.
என் பேரு மக்கு.
நம்ம ரெண்டு பேருக்கு பிள்ளை வச்சு நக்குன்னு வச்சிருக்கேன்.
ஏய்
சரி, அதுல இருக்க பேரை என் பேரை மாத்திட்டேன்.
ஹல் ஹல் ஹல்
என்ன பேரு?
என் பேர் குத்துராஜா.
என் உன் பேர் குத்துராஜா. என் பேர் காட்டுராணி.
இப்ப நம்ம ரெண்டு பேர் பேரையும் சுருக்கி சொல்லுவோமா?
ஆ சொல்லுவோமே.
நீ குத்துன்னு கூப்பிடணும், நான் காட்டு.
ஆ
ஹல் ஹல் ஹல்.
காட்டு காட்டு, சும்மா காட்டு.
குத்து குத்து சும்மா குத்து.
எப்ப காட்டுவ?
எப்ப முண்டை காட்டுவ?
நீ எப்போ முட்டை குத்துவ?
இப்படியே உடம்புனா விளக்கமா தேடி செருப்படி இல்லாத.
அது பூதி ஒத்தப்படியா இருக்கும்.
அதனால ஆமா, அவரை பார்த்தா அவர் தான் தெரியும்.
ஆ அதனால சரி.
அதனால நீங்க நல்லா பேசுறீங்க, நான் நல்லா பேசுறேன். உங்களை பார்க்கையில காதல் வந்துருச்சுமா.
காதல்னா I love யூனா அது கவுத்து கவுத்தவா?
I love you. உள்ள டவுசர் விட்டுருக்கேன்னு அர்த்தம். சரிம்மா.
ஆ.
நீ செக் பண்ணி பாக்குறியா?
உன்னை உன்னை நான் பிரேம்.
அண்ணே அண்ணே அண்ணே, இந்த காதல் காதல்ன்றாங்களா அப்படின்னு என்னண்ணே?
காதல்னா நொங்கு வெட்ட போறதுன்னு அர்த்தம். அது உன்னை காதலுக்கு விளக்கம் தெரியாதவங்க என்னட்ட கேட்காத.
நொங்கு வெட்ட போறதா?
கா பல குடும்பத்தை கெடுத்தால் நீ தான் நீ தாண்டா பேசணும்.